மண்ணோடு இணைந்து வாழும் வாழ்க்கையே பழங்குடியினரின் உண்மையான செல்வம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நமது செங்காந்தல் இருபத்தி ஐந்து முகாமில் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெரும் ஆனந்தம். பழங்குடியினர் சமூகத்தின்
ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் உள்ள வரும்போது பார்த்தீங்களா? ஸோ ஹீஸ் அ விஷனரி ஆக்சுவலாக. இந்த ட்ரைபல் பற்றின நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து வெளியே இருக்க உலகத்தில் நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சி, ஒரு ஒரு ஜாபாக மட்டும் பண்ணாமல் ஒரு பேஷனட்டாக ஒரு விஷயம் பண்ணுறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி he's a passionate he's passionate towards all this work initiatives towards tribal welfare. நம்ம நேற்று பார்த்தோம் ஊட்டியில் ஆறு விதமான ட்ரைப்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆறு விதமான ட்ரைப் ட்ரைப்ஸோட வாழ்வியல் பற்றியும் அவங்களுடைய வாழ்க்கையில காணப்படுற நிறைய சின்ன சின்ன விஷயங்கள், அவங்களோட செரிமனிஸாக இருக்கட்டும், அவங்களுடைய அவங்களுடைய என்ன சொல்றது ட்ரெஸ்ஸிங் பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய நிறைய அந்த ஹிஸ்டாரிக்கல் இது இருக்கு இல்லையா, நேற்று நம்ம போனோம் வனகுடி சோலைக்கு, அந்த மாதிரி மானுமெண்ட்ஸ் நிறைய விஷயங்களை வந்து சார் வந்து டாக்குமெண்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட். ஆக்சுவலாக நிறைய நம்மளுடைய வரலாறு வந்து எப்படி மறந்து நிறைய இந்தியாவை பொறுத்த வரைக்குமே நம்ம ஹிஸ்ட்ரி வந்து நிறைய மறைக்கப்பட்டிருக்குது, நிறைய மறந்து போயிருக்கோம். ஏன்னா நம் அதை வந்து நமக்கு டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கான நிறைய விஷயம் நம்ம பண்ணாமல் விட்டதுனால. ஸோ இதை யாராவது யார் எடுத்து பண்ணுவாங்க? ஒன்று அரசாங்கம் எடுத்து பண்ணணும், இல்லைன்னா வேற யாராவது எடுத்து பண்ணணும். அரசாங்கம் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் பண்ணுது. நமக்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வீஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா, கீழடி மாதிரியான அகழ்வாராய்ச்சிகள்லாம் பார்க்குறோம். ஆனால் எல்லா இடங்கள்லையும் இது பண்ண முடியுமா அப்படின்னா அதோடைய காஸ்ட்டு, அதுக்கான எஃபர்ட்டு, அதுக்கான மேன் பவர் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கனால சில சமயம் அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் ஒரு கவர்மெண்ட் மட்டும் எடுத்து பண்ணுறதுக்கு. இன்னொன்று ட்ரைபல் பீப்புளோட பண்ணும்போது அவங்க கூட சேர்ந்து பயணிக்கிற ஒரு நபரால தான் வந்து அவங்களோட வந்து சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை கூட அவங்களால அதை ரெக்கார்ட் பண்ணி அதை ஆவணப்படுத்த முடியும். அப்படி ஆவணப்படுத்தி அதை நாடு முழுக்கவும் வெளியே இருக்கிற பல நாடுகளுக்கும் அறிமுகப்படுத்தினவர் தான் இன்னைக்கு நம்மளோட ரிசோர்ஸ் பர்சனாக இருக்காரு. ஸோ அவருடைய அந்த நாலேஜ் இன்னைக்கு நம்ம கூட வந்து அவர் பகிர்ந்துக்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ பூசாக்கோ கலை அறிவியல் கல்லூரி எங்களுடைய நிர்வாகம், எங்களுடைய முதல்வர், செயலர், துறை தலைவர் எல்லார் சார்பாகவும் சார் உங்களை வருக வருக வரவேற்கிறோம். அப்புறம் இந்த கேம்ப் ஒர்க் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் வந்து யா எல்லாம் எவ்வளோ எஃபர்ட் போட்டுட்ருக்கோம்.
எளிமையாகவும் பெரிய பெரிய ஒரு ரிசர்ச் பண்ணவோட ஃபைண்டிங்ஸை வந்து ஒரு நட்ஷெல்ல நமக்கு ஈஸியாக கொடுத்துருக்காரு. உண்மையிலுமே சார் மனமார்ந்த பாராட்டுகளும் நன்றியும். சார் வந்து நீங்கள் பை ப்ரொஃபஷனல் வந்து சாரோட ப்ரொஃபஷன் வேறு, பட் சாரோட ஒரு செஷன் எப்படி போச்சு நீங்கள் பார்க்கலாம். ஈவன் நம்ம யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரோ இல்லை பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸ் அந்த வாய்ஸோ அதை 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 கடத்திட்டு போன விதம் வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியது சார்.
என்னோட பாராட்டுகளும் நன்றிகளும். சார் சொன்னார் இல்லைங்களா, நான் நேற்று ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வரும்போது இந்த importance of elephants and saving the ஃபாரஸ்ட்ங்கிறது சொன்னேன். So I'm really happy sir, நீங்கள் திரும்பவும் அதை இந்த குழந்தைங்களுக்கு சொல்லும் போது நான் சொன்னேன், we cannot create forest, நம்ம ட்ரீஸை பிளான் பண்ணலாம், காடுகளை யா நம்மளால உருவாக்கவே முடியாது. நேற்று உங்களுக்கு சொன்னேன் சார், எனக்கு ரொம்பவும் அழகாக சொன்னார். இல்லை சார் வந்து இன்னொரு பாயிண்ட் ரொம்ப அழகாக சொன்னார், இந்த இரும்பு இல்லையா, அயனேஜ், அயனேஜ் பற்றி தெரியும் இல்லையா? The birth place of iron age இந்தியாவிலையும் சரி உலகத்துலேயும் சரி. இந்த ஜனவரியில் வந்து ஒரு நம்ம சிஎம் வந்து ஒரு ரிலீஸ் பண்ணார், இரும்பின் தொன்மை. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது, பார்த்தீங்களா இல்லையா? இந்த உலகத்துக்கே வந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பாகவே இரும்பை மண்ணிலிருந்து இரும்பு இந்த எடுத்து அதை உருக்கும் தொழிற்சாலையை உருவாக்கி அதில் வந்து நமக்கு எக்யூப்மெண்ட்ஸை வந்து அதுக்கு எவ்வளோ பெரிய ஃபர்னஸ்.
ரொம்ப சந்தோஷம். குறிஞ்சி நிலத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். குறிஞ்சியில் வாழும் ஆறு பண்டைய பழங்குடி மக்களின் சார்பாகவும் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த காலை நேரத்தில் நம்மெல்லாம் இங்கே வந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். என்னோட அனுபவங்களை மட்டும் உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். நிறைய விஷயங்கள் வந்து புத்தகத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, இணைய வழி வாசமாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். என்னோட அனுபவங்கள் மூலயமா பழங்குடி வாழ்வில் வந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள், நான் பார்த்து வியந்த விஷயங்கள் மட்டும் உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன்.